காக்காவும் ஆடு கதை குழந்தைகளுக்கு. காக்கா கதை. ஒரு கிராமத்தில் எல்லோரையும் கவனித்துக் கொண்டிருக்கும் காக்கா ஒன்று இருந்தது. அதை எல்லோரும் குரால், குரல் என்று அன்புடன் கூப்பிடுவார்கள். ஒரு நாள் வீரன் என்ற விவசாயி தனது நிலத்தில் விதைகளை விதைத்துக் கொண்டிருந்தான். குரால் யோசிக்கிறது, இந்த விதைகளை நான் எடுத்துக்கொண்டு போய் சாப்பிடலாம். மூத்த ஆடு குரால் இடம், என்ன யோசிக்கிற? குரால், இந்த விதைகளை இந்த விதைகளை நீங்கள் எடுத்துச் சென்றால் வீரனுக்கு மட்டுமல்ல, இந்த கிராமத்திற்கே நஷ்டம்தான். எப்படி? முத்தாடு சொன்னதைக் கேட்டு விதைகளை எடுக்காமல் விட்டுவிட்டான் குரால். சில மாதங்கள் கழித்து அந்த நிலம் பச்சை பசேர்ந்து பயிர்களால் நிறைந்திருந்தது. இதனை தானே நான் சொன்னேன். இந்த பயிர்களால் வீரனுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். இந்த கிராம மக்களுக்கும் உணவு கிடைக்கும். குரால் தனது சாப்பாட்டு விருப்பத்தை விட்டுவிட்டு பொறுமையாக இருந்ததால் இந்த கிராமத்தின் மகிழ்ச்சியில் அவனும் ஒரு பங்கு பெற்றான். இந்த கதை மூலம் நாம் கற்பது, நல்லது செய், நல்லது கிடைக்கும். காக்கா கதை.